நல்லா தான் ப்ரோ இருக்கு படம், பார்க்கலாம். KGF director எப்படி இருக்கோ அந்த படம் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் ப்ரோ இதுவும் இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிரபாஸ் வாய்ஸ் தான் கொஞ்சம் டல்லா இருக்க மாதிரி தெரியுது, ஒரு பவரே இல்லாத மாதிரி இருக்கு. யாஷ் மாதிரி வராது ப்ரோ படம்.
சுமாரா இருக்கு, அந்த அளவுக்கு இல்ல, பாகுபலி மாதிரி இல்ல.
ஆக்ஷன் தான் ப்ரோ மூவி, ஃபுல்லா ஆக்ஷன் தான். பட் ஃபுல்லா பிஜிஎம் தான் ப்ரோ, தாக்கு தாக்குன்னு தாக்குறாங்க. செகண்ட் சீசன் வரும், செகண்ட் சீசன் இது வரும், செம்மையா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், நல்லா இருக்கு படம்.
ஃபர்ஸ்ட் பார்ட் அளவுக்கு தான் பார்க்கலாம். ஒன் டைம் பரவாயில்ல, நல்லா இருக்குண்ணா. ஆ நல்லா இருக்குண்ணா, பார்க்கலாம்.
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குண்ணா. எல்லாம் சூப்பர். ஆ எல்லாம் நல்லா இருக்கு, பார்க்கலாம், இன்னொரு வாட்டி பார்க்கலாம்.
ஃபைட்டு செம்ம, பீட் சவுண்டு பிஜிஎம்லாம் சூப்பராக இருந்துச்சு, வேற லெவலில்.
எல்லா படத்துக்குமே டஃப் கொடுக்கணும்னு வேணா சொல்லலாம். படம் வேற level. பாகுபலிக்கே டஃப், பாகுபலி KGF ரெண்டுத்துக்குமே டஃப். KGF character தான் மாறுது, மற்றபடி எல்லாம் ஒரே சீன் தான். ஆக்ஷனு பிஜிஎம் பூஜ்ஜியம் பிஜிஎம் மாறுது.
படம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா பார்க்கலாம்.
இல்ல இல்ல, படம் நார்மலா இருக்கு. ஓகே, ஆ பார்க்கலாம், ஒரு டைம் பார்க்கலாம். ஆ ஓகே, மாசா இருக்கு படம்.
ரொம்ப நல்லா இருக்கு. பிருத்திவிராஜ் ரொம்ப நடிச்சிருக்காரு, நல்லா இருக்கு. இல்ல இல்ல இல்ல, செகண்ட் பார்ட்ல தான் தெரியுது. ரொம்ப நல்லா இருக்குண்ணா, ரொம்ப பிரமாதமா இருக்கு. சாங்ஸ்லாம் சொல்லிக்கிற மாதிரி எதுவும் இல்லை. சென்டிமெண்ட் சாங் ஒன்று இருக்கு, நல்லா இருக்கு.
ஆக்ஷன்லாம் ஓகே தான். நிறைய வன்முறை கலந்து ஏ சர்டிஃபிகேட் படம். ரெண்டாவது வந்து KGFக்கு இதுக்கு ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை, ஒன்றும் புதுசாலாம் ஒன்றும் கிடையாது. எல்லா படத்துலையும் என்ன வேணா அந்த என்ன சினிமா மேக்கிங்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மட்டும் புதுசாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. மற்றபடி ஸ்டோரிலாம் சொல்றது ஒன்றுமே கிடையாது. அது பிரபாஸ்
பயங்கரமா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ட் 1 பயங்கரமா இருந்துச்சு, நல்லா தான் இருந்துச்சு. பாகுபலி மாதிரி இல்லை, ஃபைட்டிங் தான் கொஞ்சம் ஓவரா இருந்துச்சு. நான் வேற எதுவும் பெருசா அந்த மாதிரி சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. ஆனா படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம். படம் ரொம்ப இன்ட்ரெஸ்டா போகுது. 3 மணி நேரம்ன்றது ரொம்ப ஃபாஸ்டா தான் போகுது. பரவாயில்ல, படம் பார்க்கலாம். பார்ட் 2 வரும், பார்க்கலாம். படம் நல்லா தான் இருக்கு.
சூப்பரா இருக்கு. KGF ஓட கொஞ்சம் நல்லாவே இருக்கு. KGF ஓட நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. பிஜிஎம் எல்லாமே, ஆனா பிஜிஎம் KGF அளவுக்கு இல்ல, பட் ஆனா இதுல இந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. ஸ்டோரி வைஸ் KGF ஓட இது கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்க மாதிரி இருக்கு.